சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு வரை அழகாகவும் அமைதியாகவும் இருந்த பல நகரங்கள் சில கோர விபத்துகளாலும் வினோத நிகழ்வுகளாலும் தற்போது முற்றிலுமாக கைவிடப்பட்டிருக்கிறது. அப்படி கைவிடப்பட்ட 5 மர்ம இடங்களை பற்றி இந்த காணொளியில் பார்ப்போம். Oradour sur Glane Village. பிரான்சில் உள்ள இந்த கிராமமானது 1943ஆம் ஆண்டு வரை சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் 1944ஆம் ஆண்டு ஹிட்லரின் நாஜி படையானது இந்த நகரில் வாழ்ந்து வந்த சுமார் 642 பேரை இரக்கமின்றி படுகொலை செய்தது. இதில் 247 பெண்களும் 205 குழந்தைகளும் அடக்கம். இந்த சம்பவத்திற்கு பின் பிரெஞ்சு அரசானது இந்த கிராமத்தை இறந்தவர்களின் நிரந்தர நினைவிடமாகவும் வரலாற்று சுற்றுலா தலமாகவும் மாற்றியது. தற்போது இந்த கிராமம் அதிக அளவில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. மேலும் இரவில் இப்பகுதியில் சில அமானுஷ்யமான உருவங்கள் தெரிவதாக இங்கு வரும் பலரும் கூறி வருகின்றனர். Mirny mine. ரஷ்யாவில் உள்ள mirny mine என்ற வைரச் சுரங்கமானது மனிதனால் உருவாக்கப்பட்ட உலகிலேயே இரண்டாவது மிகப்பெரிய சுரங்கமாகும். சுமார் 1722 அடி ஆழமும் 1.2 கிலோமீட்டர் பரப்பளவும் கொண்ட இந்த சுரங்கத்தில் இருந்து வருடம்தோறும் 2000 கிலோ வரை வைரம் எடுத்து வந்துள்ளனர். நாளடைவில் சுரங்கத்தின் ஆழம் அதிகரித்துக் கொண்டே சென்றதால் இப்பகுதியில் ஏற்படும் சுழல் காற்றானது குறைந்த உயரத்தில் சுரங்கத்தின் மேலே பறக்கும் ஹெலிகாப்டர்களை குழியினுள் இழுத்து வந்தது. இதனால் இப்பகுதியில் அதிகமான விபத்துகள் ஏற்பட்டதால் 1957ஆம் ஆண்டு தொடங்கிய இந்த சுரங்கம் 2004ஆம் ஆண்டு நிரந்தரமாக மூடப்பட்டுவிட்டது. Pripyat. உக்ரைனில் உள்ள Pripyat என்ற நகரமானது மக்களால் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்ட ஒரு நகரமாகும். 1986இல் இந்த நகரில் உள்ள செர்னோபில் என்ற அணுமின் நிலையத்தில் ஏற்பட்ட அணு வெடிப்பினால் சுமார் 31 பணியாளர்கள் இறந்ததுடன் இந்நகரம் முழுவதுமாக சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களும் விலங்குகளும் அணுக்கதிரினால் பாதிக்கப்பட்டன. இதனால் இங்கு வாழ்ந்து வந்த 50,000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த நகரை விட்டு வெளியேறும் சூழ்நிலை ஏற்பட்டது. வரலாற்றின் மிக மோசமான இந்த அணு விபத்தினால் சுமார் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக மக்கள் காலடி படாமலேயே உள்ளது இந்த Pripyat நகரம். Dome homes. புளோரிடாவில் உள்ள காக்சாம்பஸ் என்ற தீவில் உள்ளது Dome homes எனப்படும் 6 தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகள். 1980இல் பாப்லி என்ற வயதான முதியவர் தன் கடைசி காலங்களை கழிப்பதற்காக இந்த அழகான சிறு வீடுகளை கடற்கரை ஓரத்தில் கட்டினார். இவர் இறந்த பின்னர் இப்பகுதியில் கடல் நீர் உயர்வினாலும் வீட்டின் அடிப்பகுதி அதிகமாக சேதமடைந்ததாலும் இந்த Dome homes முற்றிலுமாக கைவிடப்பட்டது. தற்போது இந்த Dome homes கடற்கரையிலிருந்து 200 அடி தூரத்தில் 6 அடி ஆழத்தில் உள்ளது.
Port Arthur. Port Arthur என்ற நகரமானது ஒரு காலத்தில் குறைந்த எண்ணிக்கையிலான மக்கள் தொகை கொண்ட ஆஸ்திரேலியாவின் அழகிய நகரமாகும். இந்த நகரில் 1800களில் அமைக்கப்பட்ட சிறைசாலையானது பிரிட்டிஷ் கொலை குற்றவாளிகளின் மரண கூண்டாக இருந்து வந்தது. சுற்றிலும் கடல் நீரால் சூழப்பட்டு மிக கடுமையான பாதுகாப்புகளுடன் இந்த சிறை அமைக்கப்பட்டிருந்தது. 1996ஆம் ஆண்டு மார்டின் பிரையண்ட் என்ற கொலை குற்றவாளி இந்த சிறிய நகரத்தில் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் சுமார் 35க்கும் மேற்பட்டோர் இறந்துவிட்டனர். ஆஸ்திரேலிய வரலாற்றில் பதிவான இந்த மிக கொடூரமான கொலை சம்பவத்திற்கு பின் Port Arthur நகரம் முற்றிலுமாக கைவிடப்பட்டது. தற்போது இந்த நகரம் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாகவும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம Kollywood Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.